வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தாயன்பு அறக்கட்டளை நிதியுதவி. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வடசென்னை மக்களுக்கு தாயன்பு அறக்கட்டளை சார்பில் 1 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை தொண்டு நிறுவனங்கள் மேற்கொள்ள வேண்டும் என தொண்டு நிறுவனங்களுக்கு தமிழக அரசு அழைப்பு விடுத்தது. மிக்ஜாம் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, உடை, நிதியுதவி, மருத்துவ உதவி உள்ளிட்ட பல்வேறு வகையான உதவிகளை தனியார் தொண்டு நிறுவனங்கள் செய்து வருகின்றன. அந்த வகையில் தாயன்பு அறக்கட்டளை சார்பில் வடசென்னையில் மிக்ஜாம் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட காசிமேடு, வியாசர்பாடி, எண்ணூர், வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 110 குடும்பங்களுக்கு தலா 1000 ரூபாய் என 1,10,000 ரூபாய் வந்து நிதி உதவி வழங்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி உதவி வழங்கி அறக்கட்டளை நிறுவனர் ஜே ஐசக் கூறும்போது, கடந்த 8 ஆண்டுகளாக இயற்கை சீற்றம், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்து வருகிறோம். 2015இல் பெருமழை வெள்ளத்தின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, உடை, மருத்துவ உதவி உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை 10 நாட்களுக்கு தொடர்ந்து வழங்கினோம். கொரோனா நோய் தொற்றின் போது தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், போலீசாருக்கு N95 mask வழங்கினோம். ஆண்டுதோறும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் 50 மாணவர்களுக்கு முழு கல்வித் தொகைகளை வழங்கி வருகின்றோம். இவ்வாறு அவர்கள் கூறினர்.